அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது குப்தர் கால நிலங்கள். நீங்கள் T N P S C எக்ஸாம்ஸை நூற்றி இருபது நாளில் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணணும் அப்படின்னா தர்மா அகாடமியை இப்போயே ஃபாலோ பண்ணிக்கோங்க. Free classes, free test, free மெட்டீரியல்ஸும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்முடைய டெலகிராம் மற்றும் ஆப்பில் தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு கொஷின் உங்ககிட்ட கேட்குறேன், ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். குப்த பேரரசின் அங்கீகரிக்கப்பட்ட கடைசி அரசர் யார்? இந்த ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க, ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த குப்தர் கால நிலங்கள் அப்படிங்கிறது நிலத்தை பற்றி நான் வீடியோ கொடுக்கறதால ஒரு டைட்டிலாக கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? ஸோ இதில் நம்ம பார்க்க போகிறது குப்தர் காலத்தில் நில வகைகள் எப்படி இருந்துச்சு, நில குத்தகைகள் எடுப்பாங்கள்ல அது என்னென்ன மெத்தடில் இருந்துச்சு, அடுத்தது நில கொடைகள், அரசர் வந்து கொடைகளாக கொடுப்பாங்களா நிலத்தை, அது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மூணு டைப்பில் ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். இது போல் வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க மக்களே. ஃபஸ்ட்டு பாருங்கள், நில வகைகள் அப்படின்னா அஞ்சாக பிரிச்சிருந்தாங்க. அதில் சேஸ்திரா அப்படின்னா விவசாயம் செய்கிறதுக்கு உண்டான நிலம், சேஸ்திரா அப்படின்னு அழைக்கப்பட்டது விவசாயம் செய்கிற நிலம். கிளா அப்படின்னு அழைக்கப்பட்டது என்னென்னா தரிசு நிலத்தை கிளா அப்படின்னு கூப்பிடுவாங்க. அதாவது தரிசு நிலம், அதாவது பயிர் செய்யாத நிலம் இருக்கும்ல, அதை கிளா அப்படின்னு அழைப்பாங்க. இந்த அப்ரகதா அப்படிங்கிறது காட்டு நிலங்களை குறிப்பாங்க, காட்டு பகுதிகளை. வஸ்தி அப்படின்னா மக்கள் வாழுற பகுதி, குடியிருப்புக்கான நிலம் அப்படிங்கிற மாதிரி வரும். கபத சரகா அப்படின்னா இது வந்து மேய்ச்சல் நிலம், ஆடு மாடுகள்லாம் மேய்க்கிறதுக்கு உண்டான நிலங்களை கபத சரகா அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது நில குத்தகைகள் பற்றி பார்க்க போகிறோம். நில குத்தகைகள் பற்றி இதில் ஒரு ஃபோர் டைப்ஸு. நிவிதர்மா அப்படின்னா அறக்கட்டளை போன்ற அமைப்பின் மூலம் நிலமானியம் கொடுக்கறது தான் நில கு இந்த நிவிதர்மா அப்படிங்கிறது. இது வடக்கு மத்திய இந்தியா மற்றும் வங்கத்தில் இந்த முறை இருந்திருக்கு. அடுத்த முறை என்னன்னா நிவிதர்ம அக்ஷயானா அப்படின்னு சொல்கிற ஒரு முறை இருந்திருக்கு. இது எப்படின்னா ஒரு நிரந்தரமான அறக்கட்டளையாக அது இருக்கும். இதிலிருந்து ஒரு நிலத்தை வா குத்தகையாக பெறுறவர் அதில் வர வருவாயை அவர் பயன்படுத்திக்கலாம். அடுத்த மெத்தடு அப்ரதா தர்மா அப்படிங்கிற ஒரு முறை இருந்திருக்கு. இதில் அதில் வர வருவாயை அவர் பயன்படுத்திக்கலாம். ஆனால் அந்த நிலம்னு இருக்குல்ல, அதை யாருக்கும் அவரால் கொடுக்கவும் முடியாது. அந்த நிலத்து மேலே நிர்வாக உரிமையும் அவருக்கு இருக்காது. அடுத்தது பூமி சித்திரயானா, பூமி சித்திரயானா அப்படிங்கிற ஒரு முறை இருந்திருக்கு. இது என்னென்னா தரிசு நிலம் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம், கிளா அப்படிங்கிற தரிசு நிலம் பார்த்தோம்ல, அந்த தரிசு நிலத்தை முதன் முதலாக சாகுபடி செய்வாங்க. அதாவது அதை வந்து விளை நிலமாக மாற்றுவாங்கல்ல ஒருத்தங்க. அப்போ அவங்களுக்கு வந்து பெருசாக ப்ராஃபிட் வராது, ஒரு ஒரு அஞ்சு வருஷத்துக்கோ ரெண்டு மூணு வருஷத்துக்கோ வராது. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நிலம் வந்து பண்படும், ஓகேங்களா? ஸோ அந்த பண்படுற வரைக்குமே அவங்களுக்கு அந்த குத்தகை கொடுக்கறதுலேருந்து விலக்களிப்பாங்க. ஸோ அதுக்கு பேர் தான் பூமி சித்திரயானா அப்படின்னு சொல்லுவாங்க.
தரிசு நிலத்தை விவசாய நிலமாக மாற்றுறவங்களுக்கு அந்த குத்தகை கிடையாது. அவங்க வந்து மாற்றுற வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு கொடுப்பாங்க அப்படி விலக்கு. அடுத்தது என்னென்னா நிலக்கொடைகள். இதில் மூணு டைப்பு: அக்ரஹார மானியம், தேவகிரகார மானியம், சமய சார்பற்ற மானியம். இந்த அக்ரஹார மானியம் அப்படின்னா பிராமணர்களுக்கு தர்றது தான். இது வந்து நிரந்தரமாகவே அவங்களுக்கானதாக இருக்கும், பரம்பரையாகவே அவங்களுக்கு வந்து அடுத்தடுத்து அவங்க ஜென்ரேஷனுக்கு மாறிக்கிட்டே இருக்கும். இதுக்கு வரி கிடையாது. தேவகிரகார மானியம்னா இப்போ கோயில் இருக்குன்னா அதை வந்து சரி பண்ணுறதுக்கு, வழிபாடு பண்ணுறதுக்கு, அப்புறம் பிராமணர்கள் வணிகர்களுக்கு அளிக்கப்படுற ஒரு நில மானியத்தை தேவகிரகார மானியம் அப்படின்னு சொல்லுவாங்க. சமய சார்பற்ற மானியம் அப்படின்னா குப்தர்களுக்கு கீழே இருந்த நிலப்பிரபுக்களுக்கு தரப்பட்ட மானியம். இந்த நிலப்பிரபுக்கள் அப்படின்னா ஒரு ஜமீன்தாரோ இல்லை ஒரு நாட்டார் அப்படிலாம் சொல்லுவாங்கள்ல, அவங்களுக்கு கீழே நிலக்கிழார்கள் மாதிரி இருக்கவங்களுக்கு கொடுக்கப்படுற ஒரு மானியத்தை தான் சமய சார்பற்ற மானியம் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. இவ்வளோ தாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.